திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1, பதிகம் 30, திருப்புகலி, பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். விதியாய் விளைவாய் விளைவின் பயன் ஆகி கொதியாவரு கூற்றை உதைத்தவர் சேரும் பதியாவது பங்கயம் நின்றலர தேன் பொதியார் பொழில் சூழ் புகலி நகர்தானே. ஒன்னார் புறம் மூன்றும் எரித்த ஒருவன் மின்னார் இடையாளொடும் கூடிய வேடம் தன்னால் உறைவு ஆவது தண்கடல் சூழ்ந்த பொன்னார் வயல் பூம்புகலி நகர்தானே. வலியில் மதி செஞ்சடை வைத்த மணாளன் புலியின் ஆதல் கொண்டு அறை ஆத்த புனிதன் மலியும் பதிமா மறையோர் நிறைந்து ஈண்டி பொலியும் புனல் பூம் புகலி நகர்தானே. கயலார் தடங் கண்ணியோடும் எருதேறி அயலார் கடையில் பலி கொண்ட அழகன் இயலால் உறையும் இடம் எண்திசையோர்க்கும் புயலார் கடல் பூம் புகலி நகர்தானே. காதார் கன பொன்குழை தோடது இலங்க தாதார் மலர் தண்சடை ஏற முடிந்து நாதான் உறையும் இடம் ஆவது நாளும் போதார் பொழில் பூம் புகலி நகர்தானே. வலமார் படைமான் மழு ஏந்திய மைந்தன் கலமார் கடல் நஞ்சு அமுதுண்ட கருத்தன் குலமார் பதி கொன்றைகள் பொன் சொரிய தேன் புலமார் வயல் பூம் புகலி நகர்தானே. கருத்தான் கனலால் மதில் மூன்றையும் வேவ செருத்தான் திகழும் கடலஞ்ச மூதாக அறுத்தான் அயந்தன் சிரம் ஐந்திலும் ஒன்றை பொறுத்தானிடம் பூம் புகலி நகர்தானே. தொழிலால் மிகு தொண்டர்கள் தோத்திரம் சொல்ல எழிலார் வரையால் அன்று அரக்கனை சேற்ற கடலான் உறையும் இடம் கண்டல்கள் மிண்டி பொழிலால் மலி பூம் புகலி நகர்தானே. மாண்டார் சுடலை பொடி பூசி மயானத்து ஈண்டா நடம் ஆடிய ஏந்தல் தன்மேனி நீண்டான் இருவர்க்கு எரியாய் அரவு அறம் பூண்டான் நகர் பூம் புகலி நகர் தானே. உடையார் தூகில் போர்த்துழல்வார் சமன் கையர் அடையாதனே சொல்லுவர் ஆதர்கள் ஓத்தை கிடையாத வந்தன் நகர் நல்லி மலிபூகம் புடையார் தரு பூம்புகலி நகர்தானே. ஈரைக்கும் பூனல் செஞ்சடை வைத்த எம்மாந்தன் பூரைக்கும் பொழில் பூம்புகலி நகர் தன்மேல் உரைக்கும் தமிழ் ஞான சம்பந்தன் ஒன்மாலை வரைக்கும் தோழில் வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி கருந்தார்குழலி அம்மை எம்பிரான் அக்னிபுரீஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி.